அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2001இல் மொத்தம் 7 நூல்கள் வெளியானது. அதில் ஒன்றுதான் ஒரு பொய் நிஜமாகிறது. இது என்னுடைய 22வது நூலாகும். இந்த நூலில் மொத்தம் 3 நகைச்சுவை நாடகங்கள் இடம்பெற்றுள்ளது. தீபாவளி சபதம், ஒரு பொய் நிஜமாகிறது, முந்திரி கொத்து. இந்த 3 நகைச்சுவை நாடகங்களையும் நமது பொன்முகில் யூடியூப் சேனலிலும் தொடராக வெளியிட்டுள்ளேன். எழுதி 25 வருடங்கள் ஆனாலும் இன்றும் அதற்கு மவுசு குறையவில்லை. ஏராளமான பார்வையாளர்களையும் சந்தாதாரர்களையும் இந்த நகைச்சுவை தொடர்கள் எனக்கு பெற்று தந்தது, பெற்று தந்து கொண்டும் இருக்கிறது. தீபாவளி சபதம் நாடகத்தில் கணவன் மனைவி பிரச்சனையை, உரிமையை மையமாக வைத்து இந்த நாடகத்தை எழுதியுள்ளேன். ஒரு பொய் நிஜமாகிறது. இந்த நாடகத்தில் ஒரு நபர் வேண்டுமென்றே சொல்கிற ஒரு பொய் முடிவில் நிஜமாகியே விடுகிறது. முந்திரி கொத்து. இது ஒரு புதுமையான நகைச்சுவை நாடகம். கடத்தல்காரனை கண்டுபிடித்து காவல்துறையில் ஒப்படைக்க போராடும் ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸரின் கதை இது. ஒரு பொய் நிஜமாகிறது. இந்த நாடகம் அகில இந்திய சென்னை வானொலி நிலையத்தில் ஒளிபரப்பானது. பதிப்பகத்தில் முழு மூச்சாய் எழுதி கொண்டிருந்த எனக்கு 2001இல் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அந்த மாற்றம்தான் பத்திரிகையில் பணி செய்ய எனக்கு கிடைத்த முதல் வாய்ப்பு. இதயா மாத இதழில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த நண்பர் பாஸ்கரச்சந்திரன் மீண்டும் எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆம், அந்த வாய்ப்பு தான் tamilmatrimony.com நிறுவனத்தின் மூலம் வெளிவந்த வாழ்க்கை துணை மாத இதழ். அதிலும் நான் உதவி ஆசிரியர்தான். ஆனால் அதில் கூடுதல் மகிழ்ச்சி என்னவென்றால் திரைப்பிரபலங்களை நேர்காணல் செய்யும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பு வாழ்க்கை துணை மூலம் எனக்கு கிடைத்தது. சிறிய மைக்ரோ பிளேயர் ரெக்கார்டரில் பதிவு செய்து அதை அழகாக எழுதி எடிட்டோரியலில் கொடுப்பேன். அதற்காக நண்பர் பாஸ்கரச்சந்திரன் அவர்களுக்கு இந்த பதிவின் மூலம் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். tamilmatrimony.com நிறுவனத்தின் CEO திரு முருகவேல் ஜானகிராமன் அவர்கள். நான் வாழ்க்கை துணையில் முதல் முதல் திருமண தம்பதிகள் பற்றி எழுதியது அவரை பற்றித்தான். சென்னை அண்ணா சாலையில் பிரெண்ட்ஸ் சென்டரில் மூன்றாவது தளத்தில் 20 நபர்களுடன் தொடங்கியது தான் tamilmatrimony.com. அதில் ஒரு அங்கம் வாழ்க்கை துணை மாத இதழ். என்னுடைய சம்பளம் 3000 ரூபாய். வாழ்க்கை துணையில் முக்கால் பகுதி திருமணம் பற்றிய வரன்களுக்குத்தான் முக்கியத்துவம். அதுபோக திருமணம் சார்ந்த கதை, கவிதை, கட்டுரை இப்படி வெளியாகும். நிறைய நேர்காணல்களை செய்ய துவங்கினேன். வாழ்க்கை துணை மாத இதழுக்கு பொறுப்பாளர் திரு சங்கர் அவர்கள். திரு முருகவேல் ஜானகிராமன் அவர்கள் அப்போது இங்கு கிடையாது. அவர் அமெரிக்காவில் பணியாற்றி கொண்டிருந்தார். அங்கு அவருக்கு கிடைக்கும் சம்பளத் தொகையில் ஒரு தொகையை சென்னை அலுவலகத்திற்கு அனுப்பி அதில்தான் எங்களுக்கு சம்பளம் கொடுப்பார்கள். அப்படி அந்த நிறுவனத்தை வளர்த்தெடுத்தவர்தான் முருகவேல் ஜானகிராமன் அவர்கள். 2000இல் 20 நபர்கள் பணியாற்றினோம். ஆனால் 2025இல் இன்று உலகம் முழுவதும் கிளைகள். அவரிடமிருந்து நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். ஒரு மனிதன் முன்னுக்கு வர வேண்டுமென்றால் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டும் என்பதை அவர் செயல்பாடுகளில் இருந்து நான் புரிந்து கொண்ட மிக முக்கியமான விஷயமாகும். திரைப்பட ஆசை கொண்டிருந்த நான் திரு தியாகராஜன் அவர்களிடம் பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் வாழ்க்கை துணை மாத இதழில் எண்ணற்ற பிரபலங்களை நேர்காணல் செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. திரைத்துறைக்குள் நுழைய தாமதமானாலும் திரை சம்பந்தமான பணிகள்தான் செய்ய வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருந்தேன். அந்த உறுதிதான் சினிமா திரைப்பிரபலங்களை நேர்காணல் செய்யும் வாய்ப்பினை எனக்கு வழங்கியது. 2000இல் இதயா பத்திரிகையில் நான் பணியாற்றிய பொழுது தைத்திங்களே தமிழ் புத்தாண்டு என்கிற தலைப்பில் ஒரு சிலரை பேட்டி கண்டிருக்கிறேன். ஒளிப்பதிவாளர் PR Vijayalakshmi, திரைப்பட இயக்குனர் சீமான், பாடலாசிரியர் பழனி பாரதி, கவிஞர் ரஹீமா, இன்னும் சிலரும். தமிழ் புத்தாண்டு பற்றி இவர்கள் கூறிய கருத்தை தொகுத்து ஒரு நேர்காணலாக வெளியிட்டோம். வாழ்க்கை துணை மாத இதழ் ஒரு திருமண இதழ். அதில் திருமணம் சார்ந்த நேர்காணல்கள் தான் இடம்பெற வேண்டும் என்பது விதி. ஆகவே திருமணம் சார்ந்து யாரை நேர்காணல் செய்வது என்ற குழப்பத்தில் இருந்த எனக்கு சட்டென்று அந்த நேரத்தில் நினைவுக்கு வந்தது திருமதி தேவயானி ராஜகுமாரன் அவர்கள். 2001 நவம்பர் மாதம் திருமணம் சார்ந்த நேர்காணலுக்காக வளசரவாக்கத்தில் இருந்த திருமதி தேவயானி ராஜகுமாரன் அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவர்களை சந்தித்தேன்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.